கோர்ட்ல வந்துட்டு இவர் நிரபராதின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ மஞ்சு வாரியர் தான் திருப்பி அதை வந்துட்டு கிளப்புறாங்க.
அந்த பிரபல நடிகைக்கு வந்து ஏற்பட்ட அந்த பாதிப்புக்கு அந்த திலீப் தான் காரணம்னு அவங்க நினைக்கிறாங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு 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 அநீதிக்கு, அதுவும் அவங்க தோழியா வேற இருக்காங்க, அந்த அநீதிக்கு தட்டி கேட்கக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ஆனா mammootty mohanlal மாதிரியான பெரிய நடிகர்கள் கூட ஏதோ ஒரு விதத்துல மறைமுகமா திலீப்புக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குல்ல.
பல நேரங்கள்ல நீங்க சொன்ன அந்த mammootty mohanlalலாம் பாத்தீங்கன்னா அந்த பிரபல மலையாள நடிகைக்கு ஆதரவான கருத்தை தான் சொன்னாங்க. ஆனா அந்த கருத்து திலீப்க்கு எதிரான கருத்தா இல்லை. ஒரு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க எப்படி வந்து திலீப் தான் செஞ்சார்னு சொல்லுவாங்களா? எப்படி சொல்லுவாங்க?
இந்தியாவையே உழுக்குன ஒரு சம்பவமா பார்க்கப்படுறது வந்துட்டு ஒரு பிரபல நடிகையினுடைய ஒரு கேஸு. அதுல வந்துட்டு நடிகர் திலீப் அவர்கள் வந்துட்டு இன்வால்வ் ஆயிருக்காரு. இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்குமே பாருங்களேன், இப்போ நம்ம திலீப்ன்றது வந்துட்டு பேசுறதுக்கான சுதந்திரம் நமக்கு இருக்கு. சம்மந்தப்பட்டவங்களோட பேரை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்கிறது வந்துட்டு அதுல ஒரு அறமும் இருக்கு, அதுல ஒரு நியாயமும் இருக்குன்னு வைங்களேன். இந்த கேஸு திலீப்புக்கு சாதகமாக தான் தீர்ப்பாகி இருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு ஒட்டுமொத்த மலையாள நடிகைகள் குறிப்பாக வந்துட்டு ரொம்ப அநீதி இழைக்கப்பட்ட முறையான ஒரு நிலைன்னு சொல்லி பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே எந்த விதத்தில் இது அநீதி இழைக்கப்பட்ட ஒரு நிலை சார்?
எந்த விதத்துலனா சார், அதாவது வந்து நீங்க சொன்ன அந்த பிரபல மலையாள நடிகை, அவங்க நடிகையும் தாண்டி ஒரு பெண் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்க வந்து பழி வாங்கப்பட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது 2017 நடந்த இன்சிடென்ட் இது. ஒரு படப்பிடிப்பு முடிஞ்சு எர்ணாகுளத்துலேருந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஹைவேஸில் போகும்போது இரவு சுமார் 8, 8:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கார் வந்து பின்னாடி ஒரு வேனால் இடிக்கப்படுது. யாரை இடிச்சிட்டாங்க என்னாச்சுன்னு இறங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் உள்ளே ஏறுறாங்க. அந்த டிரைவரை வந்து வண்டி ஓட்ட சொல்லி மிரட்டுறாங்க. முன்னாடி ஒருத்தர் ஏறுறாரு. வேகமாக வந்து கார் பறக்கும்போது பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கு. பயங்கரமான கொடுமை, டார்ச்சர். நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு காருக்குள்ள 2 ஆண் மகன் இருக்கிறாங்க, முன்னாடி ஒரு 2 ஆண் மகன் இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு நடந்த துன்பம், எந்த ஒரு வன்கொடுமை, அதாவது வந்து இந்த மாதிரி பாலியல் கொடுமைன்னும் போது எப்படிப்பட்ட மனநிலை அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கும். எதுவுமே அந்த பெண்ணால் நினைச்சிருக்க முடியாது, என்ன நடக்குதுங்கிறத கூட உணர்ந்திருக்க முடியாது. ஒரு ஒரு என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய சுதந்திர நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை. ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் இந்த 2 பேர் ஜம்ப் பண்ணி வேற 2 பேர் ஏறுறாங்க. அப்புறம் மறுபடியும் இவங்க ஜம்ப் பண்ணி வேற 2 பேர் ஏறுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறாங்க அந்த பெண்ணை. அது எவ்வளோ ஒரு அது மோசமான சூழ்நிலை அப்படிதான் நம்ம பார்க்கணும். இது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் போது, அவங்க நடிகை, அவங்க பிரபலமானவங்க, இதையெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டா கூட ஒரு பெண்ணுன்னும் போது அவங்க பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய உடல் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் நம்ம கணக்கில் கொள்ளும் போது இது ஒரு மோசமான ஒரு கேஸ் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆனா இதுக்கு தூண்டி இதை வந்து செய்ய சொன்னவர் ஒரு பிரபல நடிகர் திலீப் அப்படிங்கிறது வந்து அன்று வந்து கண்டறியப்பட்டது. எப்படி கண்டறியப்பட்டது அப்படின்னா, அன்னைக்கு வந்து முன்னாள் மனைவியா இருந்த மஞ்சு வாரியர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஒரு மலையாளத்துல பிரபலமான நடிகை. அவங்க வந்து இந்த சம்பவம் நடந்த 2 நாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அதாவது இது வந்து எதேர்ச்சியா நடந்த ஒரு சம்பவம் கிடையாது, இந்த தூண்டுதலுக்கு பின்னாடி, இந்த பாலியல் வன்கொடுமைக்கு பின்னாடி ஒரு பிரபல நடிகர் இருக்கிறார் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து யார் அந்த பிரபல நடிகர் அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது இந்த சம்பவத்தை நடத்த சொன்னது, அதாவது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல்சர் சுனி, அவர் வந்து சுனில் அவருடைய பேரு, சுனி அப்படின்னா தான் கேரளால தெரியும். அவர் யார் கேரளால, அவர் இந்த நடிகர்களோட என்ன தொடர்பு அப்படின்னா, அவர் வந்து இந்த கால் டிரைவர் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்ட்டை நடத்தி வந்திருக்கிறார், ஏஜென்சியை நடத்தி வந்திருக்கிறாரு. அவர் வந்து இந்த மாதிரி மலையாள திரையுலகத்தில் இருக்கிற பிரபலமான நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், இன்னும் பல தொழில்நுட்ப கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் நம்பிக்கையான வந்து டிரைவர் அனுப்புறது தான் அவருடைய வேலை. ஏதாவது ஒரு நடிகருக்கோ இல்லை பிரபலத்துக்கோ ஒரு டிரைவர் வேணும், நம்பிக்கையான ஆளா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க பிரபலங்கள், அவங்க வந்து ஒரு டிரைவர் நம்பி தான் வண்டியில் ஏறி உட்கார்றாங்க அப்படின்னும் போது அந்த பாதுகாப்பு வேணும் இல்லையா, அந்த பாதுகாப்பு அம்சம் நிறைந்த ஒருத்தர் வேணும்னும் போது நம்பிக்கையான ஆட்களை வந்து இவர் சப்ளை பண்ணுவார். இந்த பல்சர் சுனி அப்படிங்கிற அவர் அனுப்புற டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கையானவங்களா இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப விசுவாசமான ஆட்களா இருப்பாங்க, ரொம்ப மரியாதை தெரிந்த ஆட்களா இருப்பாங்க. ஸோ அவர்கிட்ட இப்படிதான் டிரைவர் தான் எல்லாருமே கேட்டிருப்பாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த சம்பவம் இது வந்து ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு துன்புறுத்தல், இதை வந்து அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க, இது வந்து அசிங்கம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. இது வந்து வீடியோவாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இது வந்து போட்டோக்களும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ வந்து வெளியில வராது, வெளியில தெரியாதுன்னு நினைக்கிற சூழ்நிலையில அந்த பிரபல மலையாள நடிகை அவங்க உடனே அன்னைக்கே வந்து மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்து அவங்களுடைய எப்படி சொல்றது, அவங்களுக்கு நடந்த அந்த ஒரு அவலத்தை வந்து பதிவிடுறாங்க.
அந்த அவலத்தை வந்துட்டு
உடனே வந்து ஒரு டாக்டர்ஸ் எல்லாம் வரவழைக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நடிகை சொல்லும் ஸ்டேட்மெண்ட் உண்மைதானா அப்படிங்கிறது வந்து விசாரணையில தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து மருத்துவ பரிசோதனையும் உட்கொள்றாங்க பெண் டாக்டர்கள். அப்படி இப்ப தெரிஞ்சுக்கும் போது எல்லா விதமான தடயங்களும் உடல்ல இருக்கிறதுனால ஸோ நடந்த சம்பவம் உண்மைதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு யாரு செஞ்சது அப்படின்ற ஒரு சின்ன துப்பு அது வந்து போலீஸ்க்கு வந்து இந்த பிரபல நடிகையே கொடுக்குறாங்க. எப்படின்னா இந்த 4-5 பேர் உள்ள வந்து வந்து போனாங்கல்ல, ஒரு 6-7 பேர், அதுல ஒருத்தர், அதாவது எல்லாருமே முகமூடி போட்டிருக்காங்க, கச்சீப் கட்டியிருக்காங்க, இல்ல மாஸ்க் போட்டிருக்காங்க, ஏதோ ஒண்ணு. அதுல ஒருத்தருடைய கச்சீப் மட்டும் இந்த போராட்டத்துல கீழே வந்து விழுந்துருது. அந்த ஒருத்தர் இவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க இந்த நடிகைக்கு. அவர் யார் அப்படின்னா இந்த நடிகைக்கு இதுக்கு முன்னாடி கார் ஓட்டிட்டு இருந்த ஒரு டிரைவர்.
ஓகே.
அந்த அந்த நபருக்கு அன்றைய காலகட்டங்கள்ல 2017 வயது 28 தான். ஸோ அவங்கள மட்டும் இவங்க அடையாளம் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஸோ இவர் இந்த ஒருத்தர் அங்க இருந்தார் அப்படிங்கிறத சொல்லும் போது அந்த ஒருத்தர் யார் அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த ஒருத்தர் வந்து நான் சொன்னேன்ல அந்த பல்சர் சுனி, அந்த பல்சர் சுனி ஓடைய டிரைவர் ஏஜென்சியில வேலை பார்க்குற ஒரு டிரைவர், நம்பிக்கையான டிரைவர் பல்சர் சுனிக்கிட்டு இந்த பிரபல மலையாள நடிகை கேட்டுக்கிட்டதின் பேரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த டிரைவரை வந்து அவங்க அனுப்பிச்சு வச்சிருந்திருக்காரு.
ஒரு நம்பிக்கையான டிரைவர்,
இவர் வந்து இப்ப சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த பிரபல நடிகையிடம் டிரைவரா இருந்திருக்கிறாரு. ஸோ அதை வச்சு போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது அடுத்தடுத்தடுத்து யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னும் போது இந்த பல்சர் சுனிங்கிற ஒரு சம்பந்தப்பட்டிருக்காருங்கிறது வந்து தெரிய வருது. அவர் வந்து எப்படி சொல்றது, கைது செய்யப்படுகிறார். தொடர்ந்து விசாரணைகள் நடக்குது. ஏன்னா இது ஒரு மிக முக்கியமான வழக்கா பார்க்கப்பட்டதுனால தொடர்ந்து பலவிதமான விசாரணைகள் நடத்தும் போது இந்த மஞ்சு வாரியர் அவங்க வந்து முன்னாள் மனைவி அந்த திலீப்புங்கிற நடிகருக்கு அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்புது, ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது. அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்ல சில உண்மைகள் தெரிய வருது போலீஸ்க்கு. அது என்ன அப்படின்னா அந்த நடிகர் திலீப் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. திலீப்பை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவருக்கு அந்த பல்சர் சுனியோட எந்த தொடர்பும் கிடையாது. நான் வந்து சில நேரங்கள்ல அவர்கிட்ட சொல்லி கால் டிரைவர் கேட்டிருக்கேன். சில நேரங்கள்ல வந்து யாரும் இல்லாத சூழ்நிலையில் அவரே வந்து என்னுடைய வண்டியை ஓட்டியிருக்காரு. இது மட்டும்தான் எனக்கு தொடர்பு, வேற எந்த தொடர்பு இல்லைன்னு வந்து உறுதியா மறுக்கிறாரு. சரின்னு சொல்லி இந்த பல்சர் சுனியை வந்து ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கிருந்த பல முக்கியமான குற்றவாளிகள், ஜெயிலில் எல்லாம் குற்றவாளிகளாக தான் இருப்பாங்க, எல்லாம் கிரிமினல்ஸ். அவங்க கிட்ட இந்த பல்சர் சுனிங்கிறவர் பார்த்தீங்கன்னா லூஸ்டா கூடுறாரு. நான் யார் தெரியுமா, நான் வந்து வந்து திலீப் சொல்லி தான் செஞ்சேன், அவர் வந்து எனக்கு இதுக்கு 1.5 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காரு தெரியுமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து லூஸ்டா கொடுத்துருக்காரு. இது கொஞ்சம் கொஞ்சமா கசிஞ்சு போலீஸ் காதுக்கு போகுது. மறுபடியும் திலீப் கிட்ட விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணும்போது அவருடைய அந்த அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு இன்னும் பல தகவல்களை திரட்டும் போது பல்சர் சுனிக்கும் திலீப்புக்கும் நெருங்கிய உறவு இருந்திருக்கு. அதாவது டிரைவர் அந்த முதலாளி அப்படிங்கிறதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விசுவாசமான ஆளா இருந்திருக்கிறார் அந்த பல்சர் சுனி அப்படிங்கிறது தேவைகளுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வருது.
ரகசியமான தேவைகள்லாம் ஏதோ பண்ணியிருப்பாரு.
அது இல்லாம இந்த திலீப்புடைய அக்கௌண்ட்ல இருந்து ஒரு பெரிய தொகை வந்து கைமாறி இருக்கு பல்சர் சுனியோடைய அக்கௌண்ட்டுக்கு. ஸோ இதுவும் தெரிய வரும்போது திலீப் இதுல குற்றவாளியாக சேர்க்கப்படுகிறார். அவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 85 நாள்ல வந்து ஜெயிலில் அடைக்கப்பட்டார். ஜெயிலில் இருக்கிற காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 285 பேர் 300 பேர் கிட்ட இந்த வழக்குல விசாரணை பண்றாங்க. இது இந்த பிரபல நடிகை வந்து சொன்னது உண்மையா அப்படின்னு விசாரணை பண்ணும்போது பல பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நடிகர் திலீப்புக்கு எதிராக சாட்சி சொல்றாங்க, உண்மைதான் அப்படிங்கிறது வந்து பல பேர் வந்து பதிவிடுறாங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகளை வந்து போலீசிடம் விசாரணையில சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு கேள்வி எழும். அதாவது வந்து இந்த பிரபல நடிகைக்கும் இந்த மலையாள பிரபல நடிகர் திலீப்புக்கும் என்ன பகை, ஏன் இப்படி வந்து ஒரு நடிகையை வந்து சீரழிக்க வேண்டும், ஏன் இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் எழும் இல்லையா? அதுக்கு ஒரு பதிலா மலையாள இண்டஸ்ட்ரியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரபல மலையாள நடிகையும் அந்த திலீப் நடிகருடைய முன்னாள் மனைவி மஞ்சு வாரியர் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய தோழிகளா இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த பிரபல மலையாள நடிகர் திலீப் மஞ்சு வாரியாருடைய திருமண உறவுல இருக்கும் போதே காவியா மாதவன் அப்படின்னு ஒரு பிரபல மலையாள நடிகையோட கள்ள தொடர்புல இருந்திருக்காரு. இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு.
இப்ப மனைவியா இருக்காங்களே காவியா மாதவன் இல்லையா?
இப்ப வந்து ஒரு அந்த இந்த மஞ்சு வாரியாருக்கும் திலீப்புக்கும் இப்ப விவகாரத்தை சட்டப்பூர்வமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
ம்.
அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காவியா மாதவனை தான் இப்ப வந்து திலீப் திருமணம் செஞ்சிருக்காரு. அவருக்கு திலீப்போட இரண்டாவது மனைவியா இன்னைக்கு இருக்காங்க.
ஆமா.
ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு கள்ள தொடர்பு இருக்குங்கிறது அன்று வந்து பேசப்பட்டது மலையாள திரையுலகத்துல. ஸோ மனைவியா இருக்கிறவங்களுக்கு ஒரு கோபம் வரதானே செய்யும். அப்படி பல நேரங்கள்ல வந்து திலீப்போட சண்டையெல்லாம் நடக்கும்போது இந்த உறவை வந்து அவங்களால் நிரூபிக்க முடியவில்லை.
நிச்சயம்.
இந்த பிரபல மலையாள நடிகையும் இந்த மஞ்சு வாரியாரும் நெருங்கிய தோழிகளா இருந்ததுனால இந்த பிரபல மலையாள நடிகை பல ஆதாரங்களை வந்து உறுதி செய்யப்பட்ட ஆதாரங்களை வந்து மஞ்சு வாரியாரிடம் கொடுக்கிறார். அந்த ஆதாரங்களை வச்சு வந்து திலீப்போட சண்டை போடுறதுனாலதான் அந்த உறவே முடிஞ்சிச்சு, அந்த முன்னாள் திருமணமே ரத்தானது அப்படின்ற ஒரு காரணம் அது வந்து ஒரு பழி உணர்ச்சியா வந்து இந்த பிரபல நடிகர் திலீப்புக்கு ஏற்பட்டது. அதனால இந்த பிரபல மலையாள நடிகை எப்படியாவது பழி தீர்க்கணும், அசிங்கப்படுத்தணும், ஒரு கேவலமான ஒரு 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 அவச்சொல் ஏற்படுத்துற மாதிரி எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி அசிங்கத்தை வந்து உண்டு பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் திட்டமிட்டு இது செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டது. ஸோ அப்படிதான் வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் இவருக்கு பல எதிரான சாட்சிகள் இருந்துச்சு. 85 நாட்கள் கழிச்சு இவர் வந்து சிறையிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா சாட்சிகளை கலைக்கிற வேலையில இறங்குறாரு. எல்லா சாட்சிகளையும் பணம் கொடுத்து கலைக்கிறார். அப்படிதான் வந்து மலையாள திரையுலகத்துல பல ஊடகங்கள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு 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 காலகட்டத்தில் இந்த விசாரணை தொடக்க நிலையில் இருந்தபோது யார் யார் வந்து இவருக்கு திலீப்க்கு எதிராக சாட்சி சொன்னார்களோ அவர்களே பிற்காலத்தில் வந்து எப்படி சொல்றது, திலீப்க்கு சாதகமா சாட்சி சொன்னாங்க. அதாவது இது பேர் எப்படி சொல்லுவாங்க, பிறல் சாட்சின்னு சொல்லுவாங்க. ஒரு சாட்சி முதல்ல சொல்லிட்டு ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இந்த வழக்கு நடக்கிற காலகட்டங்கள்ல இல்ல எனக்கு தெரியாது அப்படிங்கிறது பிறல் சாட்சி. அப்படி பிறல் சாட்சி சொன்னதுனால இந்த நடிகர் மீது இருந்த அந்த உறுதி செய்யப்பட்டு இந்த வழக்குல இந்த நடிகர் சம்பந்தப்பட்டிருக்காருங்கிற மாதிரி இந்த வழக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த சாட்சிகள் எல்லாம் பல்ட்டி அடிக்கும் போது இந்த நடிகர் ஆதாரம் இல்லாத சூழ்நிலையில இந்த நடிகரை வந்து விடுவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த வழக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2017ல இருந்து 2025 கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் நடந்திருக்கு. இந்த 8 வருஷ காலகட்டத்துக்குள்ள இவருக்கு திலீப்க்கு ரெண்டாவது திருமணம் காவியா மாதவன் நடந்துருச்சு. இந்த பாதிக்கப்பட்ட பிரபல மலையாள நடிகை அவங்களுமே 2018 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்த சூழ்நிலையிலும் அந்த முன்னாள் மனைவி அவங்க என்னன்னா இது வந்து நியாயம் ஒன்று கிடைக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்ற வாரம் இதனுடைய தீர்ப்பு எர்ணாகுளம் கோர்ட்டில் நடந்த வழக்கு, அங்க நீதிபதி வந்து தீர்ப்பு சொன்னாரு. அது என்னன்னா இந்த வழக்கில் 6 பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அந்த 6 பேரும் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் அப்படின்னு சொன்னாங்க. அதுல முதல் குற்றவாளி வந்து அந்த பல்சர் சுனி. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பேர் சொல்றாங்க, அவங்கெல்லாம் அதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் இது பிரதானமா வந்து பேசப்பட்ட இந்த வழக்குக்கு தூண்டுதலா இருந்த மூளையாக இருந்து செயல்பட்ட திலீப்புங்கிற நடிகர் அவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த நீதிபதி வந்து திலீப்பை விடுவிச்சிருக்காரு. இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை.
எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, பொதுவாக வந்துட்டு ஒரு தந்தை வந்துட்டு தவறு செஞ்சுட்டார் அப்படின்னா பெண் பிள்ளைகளாக இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு என்னதான் தந்தை பண்ணால் கூட அம்மா சைடில் தான் நிற்பாங்க. அதுவும் குறிப்பாக வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு பாலியல் ரீதியான ஒரு கேஸு, ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது வந்துட்டு நிச்சயமாக எந்த பெண் பிள்ளையும் தகப்பனை வந்துட்டு மன்னிக்காது. ஆனால் அப்படி இருக்கும்போது திலீப்னுடைய கேஸில் மட்டும் அவருக்கும் மஞ்சு வாரியருக்கும் பிறந்த மகள் இவரோடவே தான் இருக்கிறாங்க. இந்த கேஸில் வந்துட்டு திலீப் வந்துட்டு நிரபராதின்னு தெரிவிச்சதுக்கு அப்புறம் கூட வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க இல்லையா? நிச்சயமா உள்ள இருக்கக்கூடிய ரகசியங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படின்னும் போது வந்துட்டு ஒரு தவறான தந்தைக்கு அவங்களும் துணை போறாங்களா, இல்ல உண்மையிலேயே திலீப் பக்கம் தவறு இல்லைன்றதை வந்துட்டு உணர்ந்து அவங்க ஏதாவது அந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க?
பொதுவாக பெண்கள் எப்படின்னா அது வந்து தாய்க்கு சாதகமாக தான் வந்து இருப்பாங்க. பட் இங்கே இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா திலீப்க்கும் மஞ்சு வாரியாருக்கும் பிறந்த அந்த பெண் குழந்தை இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 20 வயசு கிட்ட இருக்கிற ஒரு மெச்சூர்டான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்க வந்து மஞ்சு வாரியாரும் திலீப்பும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க திலீப்போட தான் இருக்காங்க. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பனோட வந்துட்டாங்க. அவங்க ஏன் தாயாரோட போல அப்படிங்கிறதுக்கு அந்த காரணங்கள் நமக்கு தெரியல. ஸோ தகப்பனோட இருக்கும்போது தகப்பனுடைய வளர்ப்பிலே வரும்போது ஒரு தவறான தகப்பனா இருந்தாலும் அந்த பெண்ணை வந்து வளர்க்குறது தவறு தானே. அப்படி இருக்கும்போது அந்த தகப்பன் பாசம் அந்த பெண்ணுக்கு இருக்கத்தானே செய்யும். தாயார் ஒரு பக்கம் வந்து குற்றம் சொல்றது, யாரை குற்றம் சொல்றாங்கன்னா அவங்க தகப்பனை குற்றம் சொல்றாங்க. ஸோ இந்த பெண் தகப்பனோடு இருக்கிறதுனால அந்த தகப்பன் பாச சில நேரங்கள்ல வந்து கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த பெண் வந்து தகப்பனுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். பொதுவா வந்து இந்த மாதிரியான ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி அது அந்த பெண்ணும் உணரணும். அதாவது இந்த மாதிரியான ஒரு சூழல் நாளைக்கு நம்மளும் தள்ளப்படலாம் அப்படிங்கிறத அவங்க உணரணும். அதாவது மஞ்சு வாரியார் இன்னைக்கு இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இதுல தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்டவருக்கு நீதி கிடைக்கவில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த குற்றத்தை செய்தவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டது, அந்த குற்றத்தை செய்யறதுக்கு மூளையா இருந்து செயல்பட்டவருக்கு தண்டனை கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாரை குறிக்கிறாங்கன்னா திலீப்பை தான் குறிக்கிறாங்க. ஸோ மஞ்சு வாரியாரை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்டாண்ட் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு சரியில்லாத கணவர், அவரோட வாழ்ந்த அந்த வாழ்க்கை வேண்டான்னு முடிச்சுட்டு வந்தாங்க. ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா குழந்தை பொதுவா வந்து பெண் குழந்தையா இருக்கும்போது அம்மாவோட தான் வருவாங்க. ஆனா இங்க வந்து அப்பாவோட போயிருக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு நடந்த காலகட்டங்களில் அந்த குழந்தையோட வயசு என்னன்னு தெரியல. அந்த வயசு மேபி ஒரு 8 இல்லை 7 இல்லை 10ன்னு இருக்கும்போது ஒரு பக்குவம் இல்லாத ஒரு வயசா இருக்கும். அவர் ஒரு பிரபல நடிகரா இருக்கிறதுனால எல்லா வசதிகளும் தகப்பனிடம் இருக்கு, தாயிடம் கிடைக்கும். ஆனா அதை விட பல மடங்கு தகப்பனிடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த தாய் கொடுத்த பாசத்தை விட தகப்பன் கொடுத்த பாசம் வந்து ஜாஸ்தியா இருந்திருக்கலாம். நீங்க இந்த இந்த திலீப்புங்கிறவர் வந்து ஒரு தப்பான செயலை செய்திருக்கிறார். ஆனா அந்த குழந்தைக்கு வந்து தகப்பன் தானே. அந்த முறையில பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அதிகப்படியான செல்லம் கொடுத்து வச்சிருக்கலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த மாதிரி போராட்டங்கள்னு வரும்போது ஒரு பெண்ணுக்கு தான் சாதகமா நிற்பாங்க. ஆனா இங்க வந்து ஒரு இயல்பாவே ஒரு மனநிலை உண்டு. என்னன்னா ஒரு பையன் வந்து அம்மாட்ட ரொம்ப அட்டாச்சா இருப்பான், ஒரு பொண்ணு வந்து அப்பாட்ட ரொம்ப அட்டாச்சா இருக்கும்.
நிச்சயம்.
அந்த மாதிரி ஒரு சூழல் இங்க இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பெண் வந்து உண்மைகள் வந்து தெரிஞ்சு சொல்லுதா, இல்ல அந்த பொண்ணுக்கு உண்மை தெரியாதா? அதாவது வந்து ரெண்டு விதமா இருக்கு. பொதுவா அப்படின்னா கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா என்னன்னா இந்த இந்த வாரிசுகளுக்கு இருக்காங்கல்ல குழந்தைங்க, அவங்க கிட்ட வந்து இப்ப கணவன் மனைவி பிரிஞ்சதுக்கு அப்புறம் மனைவிட்டு அந்த வாரிசு இருந்தா பொதுவா ஆணை பத்தி தப்பா சொல்லுவாங்க, அப்பா நல்லவர் இல்லை, அப்பா மோசமானவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்படி வந்து அந்த அந்த கணவன் மனைவி பிரியும் போது கணவர் என்ன சொல்லுவார், ஒருவேளை குழந்தை அங்க இருந்தா அவங்க அம்மா நல்லவங்க இல்லை, அவங்க நடத்திற சந்தகம் இருக்கு, அவங்க மோசமானவங்க, ஏதாவது ஒன்று சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சொல்லித்தான் வளர்ப்பாங்க. அப்படிதான் இயல்பு, அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இயற்கையா. அப்படி இருக்கும்போது திலீப்ங்கிற நடிகர் அவருடைய மகளுக்கு ஏதாவது தவறான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கலாம் தாயாரை பற்றி. அதனால வந்து தாயார் வந்து செய்யும் போராட்டம் வந்து நியாயமற்ற போராட்டம்னு அவங்களுக்கு தோணிருக்கலாம். தகப்பன் வந்து குற்றமற்றவர், நிரபராதின்னு அவங்களுக்கு நினைச்சிருக்கலாம். இல்லைன்னா வந்து நான் இந்த வழக்குல எந்த தப்பும் பண்ணலமா, ஆனா அவங்க அம்மா பாரு என்ன பழி வாங்குறதுக்காண்டி இப்படி பண்ணிட்டாங்க, நான் என்னை சிக்க வச்சுட்டாங்க, நான் வந்து நிரபராதி, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு மகளிடம் சொல்லியிருக்கலாம். அந்த மகளுக்கு தகப்பன் சொல் வார்த்தை தான் உண்மையா தெரியுமே தவிர சுற்றி என்ன நடக்கிறதுங்கிறத ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிற பக்குவமான வயசு அந்த பெண்ணுக்கு இல்லாம இருந்திருக்கலாம். பல விஷயங்கள் இருக்குல்ல.
நிச்சயமா சார். ஒரு கோர்ட்ல வந்துட்டு இவர் நிரபராதின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ மஞ்சு வாரியர் தான் திருப்பி அதை வந்துட்டு கிளப்புறாங்க. இல்ல இவர் வந்துட்டு தூண்டுதல் பேர்ல தான் நடந்திருக்கு, என்ன திருப்பி ஒழுங்கா வந்துட்டு நமக்கு நீதி கிடைக்கல அப்படின்னும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்துட்டு திலீப்பை காலி பண்றதுக்கு இன்னும் அந்த மாதிரியான வேலைகள் ஏதாவது நடக்குமா உள்ள?
இல்ல, இது வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம இயல்பான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த கணவன் மனைவியா இருக்கிறாங்கல்ல, இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவு துண்டுபட்டு வெளியில வரும்போது அது விவகாரத்து வரை வந்து பிரியும் போது அது பல நேரங்கள்ல பழி வாங்குற உணர்ச்சிகளை வந்து ரெண்டு பேருக்குமே உண்டு பண்ணும். அந்த மனநிலை அவங்களுக்கு இருந்துச்சுன்னா. ஏன்னா இந்த மஞ்சு வாரியர் திலீப்போட இருந்த காலகட்டங்கள்ல அவங்க திலீப் கிட்ட என்னென்ன டார்ச்சர் அனுபவிச்சாங்கன்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி மஞ்சு வாரியாரோடு இருக்கும்போது திலீப்க்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சா அப்படின்னு அவங்களுக்கு நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு புருஷன் பொண்டாட்டி உறவுன்னும் போது அந்த உறவு வந்து ஓரளவுக்கு தான் நம்ம வந்து இப்படி இருந்திருக்கலாமோ அப்படி இருந்திருக்கலாமோன்னு யூகங்கள் தான் பண்ண முடியுமே தவிர இது இப்படிதான் இருந்துச்சுன்னு நம்ம வந்து எதையுமே உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. ஏன்னா அது கணவன் மனைவி உறவு, தாம்பத்திய உறவு, அதுக்குள்ள நம்ம ரொம்ப ஓரளவுக்கு மேலே போக முடியாது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். ஆட்டோமேட்டிக்காவே வந்து உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு கசப்பை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு கசப்பு ஏற்படுதானே ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ்றது இனிமே வேண்டான்னு பிரிஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில நேரங்கள்ல அந்த காயங்கள் வந்து உங்களுக்கு மாறாம இருக்கும்.
நிச்சயமா
நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது எப்படி சொல்றது, நெருப்பு அணைஞ்சிருச்சு ஆனா கங்கு இன்னும் அணையலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலையில மஞ்சு வாரியார் இருக்கிறாங்களா? ஸோ இல்ல இந்த பிரபல நடிகைக்கு வந்து ஏற்பட்ட அந்த பாதிப்புக்கு அந்த திலீப் தான் காரணம்னு அவங்க நினைக்கிறாங்களா? இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு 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 அநீதிக்கு, அதுவும் அவங்க தோழியா வேற இருக்காங்க, அந்த அநீதிக்கு தட்டி கேட்கக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது வந்து நீங்க ரெண்டு விதமா சொல்லலாம். ஒண்ணு, இவங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகள், கணவனை பத்தி தெரிஞ்சிருக்கும்ல, அதாவது பாம்பின் கால் பாம்பறியும், கூட தானே இருந்திருக்கிறாங்க, அப்ப தப்பான ஆளுன்னு வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு அதனால போராடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா உண்மை
இன்னொரு பக்கம் வந்து கணவன் மேல இருக்கிற கோபத்துல வந்து போராடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். எது எப்படியோ வந்து என்னன்னா, இந்த மஞ்சு வாரியாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதியை நம்ம தட்டி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு தப்பானவன்கிறத அவங்க தெரிஞ்சிருந்ததுனால இதை வந்து வெளிப்படையா சொல்றாங்க.
சார். ஆனா இப்ப இதே வந்துட்டு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு நடிகருக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வைங்களேன், நிச்சயமா ஒரு திருப்பி எல்லாம் வந்து நடிக்க வாய்ப்பே இல்லை. உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா வைரமுத்து அவர்களுக்கு வந்துட்டு ஒரு சிக்கல் ஏற்பட்டது, இத்தனைக்கும் அது கோர்ட் வரைக்கும் போகல. ஆனா அப்பேற்பட்ட வைரமுத்து அவர்களால் வந்துட்டு பொன்னியின் செல்வன்ல எழுத முடியல, அடுத்து பெரிய பெரிய படங்கள் பண்ண முடியல. ஆனா திலீப் வந்துட்டு இன்றளவும் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. மலையாளிஸ், அதாவது மலையாள மக்கள் வந்துட்டு அதை ஏத்துக்கிறாங்களோ, இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, நடிக்கட்டும் நம்ம சேட்டா அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்காங்களோ?
இல்லை, நீங்க கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லணும்னா இந்த சொசைட்டியே அந்த மைண்ட் செட்ல இருக்கு, அதான் உண்மை.
ஓகே ஓகே ஓகே
அதாவது வந்து எப்படின்னா, இந்த ஒரு ஆண் செய்யும் பல குற்றங்கள் என்னன்னா, பல நேரங்கள்ல வந்து ஒரு ஆண் அப்படிங்கிற அடையாளத்தினாலே கடந்து போறாங்க. புரியுதா உங்களுக்கு?
சிறப்பு சிறப்பு.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வந்து பிளஸ்ஸா மாத்திக்கிறாங்க. அது வந்து சரி, இது யாருமே உலகத்துல செய்யாதா அப்படிங்கிற ஒரு மனநிலை பல பேருக்கு வந்து சொசைட்டிலே இருக்கு.
ம்
பல நேரங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு கணவன் மனைவியோட இருந்துட்டு இருப்பான், அப்ப இன்னொரு சம்சாரம் வச்சிருப்பான், இல்ல ஒரு ஒப்பாட்டி வச்சிருப்பான். எதுவா இருந்தாலும் பொதுவா வந்து அது வெளியில தெரிய வரும்போது இதெல்லாம் ஒரு குற்றமா, இதெல்லாம் எல்லாம் நடக்கிற விஷயம்தான், காலங்காலமா நடந்துக்கிற விஷயம்தான் அப்படின்னு கடந்து போற ஒரு மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து சொசைட்டிலே இருக்குங்கிறது தான் என்னுடைய வாதம்.
உண்மை உண்மை.
அப்படி இருக்கும்போது கேரளால வந்து இந்த இந்த எப்படி சொல்றது, இந்த செக்ஷுவல் அபியூஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த மீட்டு பிரச்சனை வந்தப்ப அந்த சர்ச்சைகள்லாம் பலது வந்து வெடிச்சப்ப பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து இதெல்லாம் வந்து பெருசா பேசுனாங்களே தவிர அப்புறம் அதை கடந்து போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி மீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மலையாள திரை உலகத்துல ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அதான் உண்மை.
ஆமா, இந்த அம்மா அசோசியேஷன் எல்லாம் கூட வந்துட்டு
அம்மா அசோசியேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்தது போனது எல்லாமே வந்து இந்த மலையாள திரையுலகத்தில் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்போது, ஸோ திலீப் அவர் வந்து இன்னைக்கு நடிக்கிறாரு. அவர் வந்து நீங்க ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். எப்படின்னா, திலீப் நடிச்சா வந்து வியாபாரம் ஆகும் அப்படின்னா யாராவது திலீப் போடாம இருப்பாங்களா? தயாரிப்பாளர்கள் வந்து திலீப் தப்பு பண்ணிட்டாரு, இனிமே வந்து அவரை வந்து எந்த படத்துலையும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களா? கிடையாது. அதுவும் இல்லாம திலீப் தப்பு பண்ணிட்டாரா தப்பு பண்ணலையான்னு இது வரைக்கும் நிரூபிக்கப்படவில்லை. இப்போ வந்து இந்த வழக்கு எர்ணாகுளம் கோர்ட் வரைக்கும் வந்து அங்க ஒரு தீர்ப்பு வந்து அங்க ஒரு நிரபராதி குற்றமற்றவர் தான் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த வழக்கு நடக்கிற காலகட்டத்திலேயே பாத்தீங்கன்னா இவர் தவறானவர்னு நம்ம எதை வச்சு சொல்றது?
ஆனா mammootty mohanlal மாதிரியான பெரிய நடிகர்கள் கூட ஏதோ ஒரு விதத்துல மறைமுகமா திலீப்புக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குல்ல.
பல நேரங்கள்ல நீங்க சொன்ன அந்த mammootty mohanlalலாம் பாத்தீங்கன்னா அந்த பிரபல மலையாள நடிகைக்கு ஆதரவான கருத்தை தான் சொன்னாங்க. ஆனா அந்த கருத்து திலீப்க்கு எதிரான கருத்தா இல்லை.
கரெக்ட். ஆமா. அது ஏன் சார் அது வந்துட்டு ரகசியம் இவங்களுக்கு தெரிஞ்சதுனால அப்படி பேசுறாங்களா, இல்ல வந்துட்டு நண்பன் சக நடிகனுங்கிறதுனால காப்பாத்திட்டு நடிகையும் காப்பாத்தணுங்கிற அந்த மனநிலையா?
மறுபடியும் நான் சொல்ற விஷயம் தான், இப்ப நீங்க சொல்ற மம்முட்டியோ இல்ல மோகன்லாலோ முக்கியமான பிரபலமான மலையாள நடிகர்களா இருக்காங்க. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர், அது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, இன்றளவுக்கு குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்னும் போது அவரை குற்றவாளியா நம்ம கருத முடியாது. புரியுதா உங்களுக்கு?
நிச்சயம் நிச்சயம்
அப்படி இருக்கும்போது அந்த மேன்மையை அவங்க காக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கு. ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க எப்படி வந்து திலீப் தான் செஞ்சார்னு சொல்லுவாங்களா? எப்படி சொல்லுவாங்க?
நிச்சயம்.
அவங்க வந்து அந்த பெண்ணுக்கு நடந்த அநீதியை தட்டி கேட்டிருக்கிறாங்க, அதுக்கு எதிர்த்து குரல் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இவர் தான் செஞ்சார்னு தெரியாம இவரை வந்து எப்படி தட்டி கேட்க முடியும்? இவருக்கு எதிர்ப்பா எப்படி குரல் கொடுக்க முடியும்? அதனால அந்த குரல் வந்து அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு எதிர்ப்பான குரலா மட்டுமே பார்க்கப்பட்டதே தவிர அது திலீப்புக்கான ஆதரவான குரலா நம்ம எடுத்துக்க முடியாது.
ரொம்ப நன்றி சார். உணர்வு.
நன்றி.